Hello everyone, welcome back to our channel Future Academy. நான் உங்கள் Sivakarthi. Ranking வந்து உங்களுக்கு July tenth உங்களுக்கு ஃபோர் ரவுண்ட்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஜென்ரல் ranking அப்படின்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது, கம்யூனிட்டி ranking ஒன்று இருக்குது. Ranking பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி ranking வந்து அலாட் பண்ணுறாங்க? ஓகேங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ranking பற்றி தான். Ranking வந்து உங்களுக்கு July tenth release பண்ணுறாங்க. இன்றைக்கி எட்டாம் தேதி, ஆக்சுவலாக டூ டேஸில் வந்து உங்களுக்கு ranking தெரிய போகுது. Ranking எதை பேஸ் பண்ணி சார் இந்த ranking வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற டவுட் வந்து உங்களுக்கு இருக்கும். Ranking எப்படி இருக்கும் அப்படிங்கிற டவுட் வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேங்க, இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு முக்கியமான விஷயம், ஒரு அப்டேட்டுன்னு சொல்லலாம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவுன்சிலிங் ப்ராசஸில் எத்தனை ரவுண்டாக இருக்க போகுது? லாஸ்ட் இயர் த்ரீ ரவுண்ட்ஸாக இருந்தது, இந்த வருஷம் ஒரு ஃபோர் ரவுண்ட்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபர்தராக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் அப்ளிகேஷன்ஸ் போட்ட ஸ்டூடெண்ட்ஸை விட இந்த வருஷம் இருபது பர்சன்டேஜ் வந்து அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு ஃபோர் ரவுண்ட்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா, அது வந்து உங்களுக்கு ரேங்கிங்கும் அண்ட் உங்களுக்கு கவுன்சிலிங் ப்ராசஸில் எவ்வளோ ரவுண்ட்ஸ் வரப்போகுது, எந்த ரேங்கிங்லேருந்து எந்த ranking வரைக்கும் வந்து எந்த ரவுண்டுக்குள்ளே வரப்போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே பத்தாம் தேதி உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா, பத்தாம் தேதி எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு வந்துடும். ஆக்சுவலாக ரேங்கிங்கும் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஓகேங்க, இந்த ranking வந்து எதை வச்சுனா வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு இருக்கும். பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ranking அப்படின்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது, அதே மாதிரி கம்யூனிட்டி ranking ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக ஜென்ரல் ranking அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் வந்து அப்ளிகேஷன்ஸ் போட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் ஆயிருச்சு அப்படின்னு வைங்க. அதில் மொத்தமாக ஜென்ரலாக மொத்தமாக ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேருக்கும் ஒரு ranking வரும். அது வந்து ஜென்ரல் ranking. மொத்தமாக ஒன்றாவது ஆள்லேருந்து எத்தனாவது ஆள் வரைக்கும் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு டோட்டலாக ஒரு ranking வரும். இது ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி ranking. கம்யூனிட்டி ரேங்கிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட கம்யூனிட்டியில் நீங்கள் எத்தனாவது ரேங்கிங்கில் வரீங்க. இப்போ பிசி அப்படின்னா பிசியில் நீங்கள் எத்தனாவது ஸ்டூடெண்ட்டாக கம்யூனிட்டி வைஸில் ரேங்கிங்கில் வந்திருக்கீங்க. இந்த கம்யூனிட்டி ரேங்கிங்கும் வேல்யூபிளாக இருக்கும், கம்யூனிட்டி ரேங்கிங்கும் வேல்யூபிளாக இருக்கும், அதே மாதிரி ஜென்ரல் ரேங்கிங்கும் வேல்யூபிளாக இருக்கும். எல்லாமே ஒரு இடத்துல கண்டிப்பாக தேவைப்படுது. ஓகேங்களா? ஓகேங்க, உங்களுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ranking பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி ranking வந்து அலாட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்போ வந்து ஒரே கட் ஆஃபில் நூற்றி தொண்ணூறு கட் ஆஃப் எடுத்துக்கலாங்க. நூற்றி தொண்ணூறு கட் ஆஃபில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நூற்றி தொண்ணூறு கட் ஆஃபில் இருக்காங்க அப்படிங்கிறப்போ ஒரே காலேஜில் சீட்டு கிடைக்கிறது கஷ்டம். எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி ranking கொடுத்துட்டோம்னா எல்லாருமே ஒரே ரேங்கிங்கில் வந்துட்டாங்கன்னா எல்லாருமே ஒரே லைனில் போயிட்டு ஒரே காலேஜ் எடுக்கிற மாதிரி ஆகும். இல்லைனா அதில் வந்து ரேங்கிங்கில் வந்து குளறுபடிகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறப்போ ஒரே கட் ஆஃபில் ஒரு பத்து ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அந்த பத்து ஸ்டூடெண்ட்ஸோட டேட்டாஸ் அனலைஸ் பண்ணுவாங்க. First of all cut off வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறில் இருக்குது, சேம் எல்லாருமே சேம் அப்படின்னா. அடுத்ததான் மேத்தமெட்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸில் யாரோட மார்க் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அதில் சேமாக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஏழு பேர் இருக்காங்கன்னு வைங்க. அடுத்ததான் அந்த ஏழு பேர்லேருந்து அடுத்தது உங்களுக்கு வந்து ஃபிசிக்ஸோட மார்க்கு, அடுத்ததாக கெமிஸ்ட்ரியோட மார்க், இது இப்படியே மார்க் எல்லாமே சேமாக வருது அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும். மேத்தமெட்டிக்ஸ் பார்ப்பாங்க, அடுத்தது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, அடுத்து நீங்கள் பயாலஜியாக இருக்கலாம், இல்லை ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸாக இருக்கலாம், இதுலேயும் செக் பண்ணி பார்ப்பாங்க. உங்களுக்கு சேமாகவே இருந்ததுன்னா உங்களோட டென்த்து மார்க்கை வந்து கம்பேர் பண்ணுவாங்க, இதில் யார் முன்னாடி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதிலிருந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் சேமாக இருக்கான்னு சொல்லி பார்ப்பாங்க. டேட் ஆஃப் பர்த்லேயும் சேமாக இருக்காங்க. இது வந்து ரொம்பவே கஷ்டம். இது மாதிரி வந்து வரதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அப்படி இருந்தால் இது மாதிரி ப்ராசஸ் நடக்கும். ஓகேங்களா? அப்படிங்கிறப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களோட ரேண்டம் நம்பரை செக் பண்ணுவாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ரேண்டம் நம்பர்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ரேண்டம் நம்பரை செக் பண்ணி பார்ப்பாங்க. இதில் சேமாக இல்லை, அதில் வந்து யாராவது முன்னாடி வரீங்க அப்படிங்கிறப்போ அதில் வந்து ஏற்ற மாதிரி நூற்றி தொண்ணூறு கட் ஆஃபில் யாருக்கு முன்னாடி ranking வருது அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதை வச்சு தான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ranking எந்த ரேங்கிங்கில் வரீங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுவாங்க. இதுதான் இந்த ப்ராசஸ். Ranking அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் அலாட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? Ranking ரொம்பவே மஸ்ட்டு. அதை வச்சு இந்த வருஷம் உங்களோட கட் ஆஃப் என்னங்கிறத பார்த்து லாஸ்ட் இயர் கட் ஆஃபோட கம்பேரிசன்ஸ் பண்ணி நீங்கள் இந்த வருஷம் லாஸ்ட் இயர் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற காலேஜில் சீட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நம்ம இதில் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க. கவுன்சிலிங் கைடன்ஸ் வந்து வேணும் உங்களுக்கு ப்ராப்பராக அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் இருக்கும், அதுக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி Google form and WhatsApp community link இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு விஷயம் சம்மந்தமாக டவுட்ஸ் இருக்குது, கவுன்சிலிங் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you for வாட்சிங் டு ஆல்.